விஷயம் தான். நீங்க தீர்ப்பு எழுதுங்க.
நீ சொல்லு, அப்புறமா எழுதுறேன். பேனா கொண்டு வரல,
நீங்க உங்களுக்கு பேனாவே தேவையில்லைண்ணே, பேனா வைக்கணும்.
யார்ட்டையாவது வாங்கி எழுதுறேன்டா.
நான் கேக்குறேனே, வாழ்க்கையில வந்து சொந்த பந்தங்களாலதான் மகிழ்ச்சினாங்கல்ல. இன்னைக்கு நான் யதார்த்தம் கேட்கிறேன், எங்களை பார்த்து பணத்தாசை பிடிச்சவங்கன்னு ஒரு வார்த்தை என் தங்கச்சி சொன்னாங்க. ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் பணத்தை தேடி ஓடுறோம். ஏன் தெரியுங்களா? நான் வாழாத வாழ்க்கையை என் புள்ள குட்டிங்க வாழணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொருத்தரும் பணத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் கேட்கிறேனே, உங்க அப்பா வாழ்ந்த வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க, நீங்க வாழ்ற வாழ்க்கையை உங்க குழந்தைங்க வாழ போறாங்க இல்ல.
இல்ல இல்ல,
அப்பா வாழ்ந்த வாழ்க்கையை நாம வாழல, நாம வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம பிள்ளை வாழணும்னா என்ன அர்த்தம்? ஒரு தலைமுறையை விட ஒரு தலைமுறை நல்லா வாழுதுன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? கையில் இருக்கிற காசு பணம் தான் அடுத்தவங்களை நல்லபடியா வாழ வைக்கிறது. கைதட்டுங்க. நான் கேட்கிறேன், ஒரு காலத்துல மரியாதை எப்படின்னா வந்துச்சு?
அதான் உண்மை.
அண்ணன் வராங்க, ஐயா வராங்க, பெரியண்ண வராங்க, சின்ன வராங்க அப்படின்னு வயதை பார்த்து தானே மரியாதை வந்தது.
எப்படி இருந்துச்சு?
ஆனா இது உண்மைனா கைதட்டு அன்புக்குரிய சொந்தங்களே, இன்றைக்கெல்லாம் வசதியை பார்த்து தான் மரியாதையே வருது அப்படின்னு சொன்னா உங்களுடைய மரியாதையை தீர்மானிக்கிறது உங்க கையில இருக்கிற காசுங்க.
கண்டிப்பா.
ஆனா இங்க என்னென்ன இருக்கு? எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா பாக்கெட் தானே.
ஆமா,
இந்த பாக்கெட் பணத்தால கனமா இருந்ததுன்னு வைங்களேன், இந்த பாக்கெட்டுக்கு பின்னால் இருக்கிற இதயம் லேசா இருக்கும். கைதட்டல் கொடுங்க.
கண்டிப்பா.
இதே பாக்கெட்டு லேசா பணம் இல்லாம இருந்ததுன்னு வைங்களேன், அதற்கு பின்னால் இருக்கிற இதயம் கனத்து போய் இருக்கும் என்பதுதான் உண்மை. நடுவர் அவர்களே, வாழ்க்கையில ரெண்டு குழந்தைகள் தான் உங்களுக்கு, பாப்பா ஒண்ணு, தம்பி ஒண்ணு.
ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் இப்ப என்ன படிக்கிறாங்க?
பாப்பா இன்ஜினியரிங் முடிச்சுட்டாங்க. பாப்பா தம்பி வந்து பத்தாப்பு படிக்கிறாங்க.
சரி, நான் கேட்கிற ரெண்டு பேரையும் பள்ளிக்கூடம் படிக்க வைக்கிறதுக்கு சுமாரா நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
ஸ்கூல் எல்கேஜில இருந்து டுவெல்த் வரை படிக்க வைக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு முப்பது லட்ச ரூபா செலவு.
பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சேர்த்து முப்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க. வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
ஏன் என் பிள்ளைக்கு
முப்பது லட்சம் ரூபாய வீண் பண்ணிட்டீங்க.
என் பிள்ளைய படிக்க வச்சிருக்கேன்.
உங்க குழந்தைய படிக்க வச்சதுக்கு நான் தப்பு சொல்லல, ஆனா முப்பது லட்சம் ரூபாயை வீண் பண்ணிட்டீங்க.
ஏன் வேஸ்ட்டுங்கிற?
நடுவர் அவர்களே, எங்க ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, சரிங்களா? ப்ரீ கேஜில இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஃப்ரீ, ஒரு ரூபாய் ஃபீஸ் கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்கூலா
Private school, private school, English medium, C B S E, ஒரு ரூபா ஃபீஸ் கிடையாது.
private ஸ்கூலா? English medium, பணமே கட்ட வேண்டியது.
கை தட்டுங்க. ஒரு ஒரு ரூபா ஃபீஸ் கிடையாது.
School fees, uniform fees, term fees, ஆயம்மா
Free, free, free. ஆயமா ஃப்ரீ இல்ல, ஆயமா ஃபீஸ் ஃப்ரீ
எதுவுமே கட்ட வேண்டியதில்லை.
இல்ல.
தம்பி அட்ரஸ் சொல்றா, இன்னொரு புள்ள பெற்றாவது படிக்க வைக்கிறேன்டா.
அண்ணே அட்ரஸ் சார், நீங்க தானே லட்சிய நடுவர்.
நீ அட்ரஸ் சொல்றா. நீ
இவன் என்ன அழுகுறான்?
உனக்கு இன்னொரு புள்ள ஆபரேஷன் பண்ணிட்டியா? டாக்டர்கிட்ட போனா பிரிச்சு விடுவாரு. ஏய், நீ அட்ரஸ் சொல்லியா?
அண்ணே அட்ரஸ் இங்க இருக்கிற மக்கள் உங்களுக்கு சார்பாக சொல்றேன், எழுதிங்கண்ணே.
எழுதுமா?
உங்க சார்பா என் தங்கச்சி எழுதுறாங்கண்ணே.
உனக்கு புள்ள வேணாம், பேசாம இரு. நீ அட்ரஸ் எழுது.
அட்ரஸ் எழுதிங்கண்ணே. நம்பர் பதினெட்டு,
நம்பர் பதினெட்டு,
விவேகானந்தர் குறுக்கு தெரு. விவேகானந்தர் குறுக்கு தெரு எழுதிங்கன்னா எப்போ கேட்கிறேன்.
எங்கேயோ கேட்டது மாதிரி தெரியுதுடா.
விவேகானந்தர் குறுக்கு தெரு, துபாய் பேருந்து நிலையம் பின்புறம், பெருந்துறை பேருந்து நிலையம் முன்புறம்.
துபாய்
அண்ணே பின்கோடு எழுதிக்கனே, நானூத்தி இருபது நானூத்தி இருபது.
ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டூ. உண்மையை சொல்லியா? உள்ள ப்ரோக்ராம் போடுதையா?
உண்மையா சொல்ற நடுவர்களே, அந்த ஸ்கூல்ல எல்லாமே ஃப்ரீ. ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும்.
என்ன அந்த ஒண்ணு சொல்ல, நான் பிரச்சனை.
அந்த ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுங்களா? நம்ம சொத்து பத்திரத்தை அவங்க இருக்கு மாத்தி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இந்த புள்ள ப்ரோக்ராம் கேன்சல்.
கேட்கிறேனே, கல்விக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சரஸ்வதி கூட ஒரு தனியார் பள்ளியில், ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் தன்னுடைய குழந்தையை படிக்க வைக்க வேண்டும் என்றால் தான் கையில் மீட்டுகிற வீணையை அடகு வைத்தால் தான் அவளால் கூட படிக்க வைக்க முடிகிற நிலைமை வருது. அப்படின்னா இன்னைக்கு இந்த தேசத்தில் கல்வி என்கிற அழியா செல்வத்தை பெறுவதற்கு கூட எல்லா செல்வங்களையும் அழித்தால் தான் பெற முடியுது அப்படின்னு சொன்னா கையில காசு இல்லாதவனுக்கு கல்வி கூட கனவுதான் நடுவர்களே. அதனாலதான் எங்க நாட்டுப்புறத்தான் ஒரு அழகா ஒரு பாட்டை கொடுத்தான், காலேஜ் நிறைவா ஒரு பாட்டை சொல்லி முடிக்கிறேன். என்ன தெரியுங்களானே அவங்க சொன்னது என்னன்னு, பிரசவத்தை விட பெருமையான ஒரு விஷயம் ஏதாவது இருக்கா? அது சொந்தத்தால தாய்மையினால கிடைச்ச விஷயம் இல்லையான்னு என் தங்கச்சி கேட்டாங்க. பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி இந்த மண்ணில் இருக்கு.
எனக்கு தெரியும், வகுத்து வலி.
என்னன்னே வகுத்து வலியா? அவங்க உணர்ந்து சொல்றாங்க. ஆஹ் உண்மையிலுமே இங்க நிறைய தாய்மார்கள் இருக்காங்க, கோவில் இருந்து பேசுறோம், நான் போய் சொல்லல. பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி என்ன தெரியுமானே நடுவர் அவர்களே?
என்ன வலி?
பிரசவ வலி வந்தா கண்ணு வலி வந்தா இங்க வலிக்கும், காது வலி வந்தா இங்க வலிக்கும். ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பட்டினத்தடிகள்ங்கிற ஒரு ஞான சித்தன் சொன்னா, ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்றுன. என்ன தெரியுங்களா? ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி வந்தா அவள் அணுக்கள் தோறும் வலிக்கும்னு சொன்னா, அந்த பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி என்ன தெரியுமா நடுவர் அவர்களே? தன்னுடைய மகனோ தன்னுடைய மகளோ ஆசைப்பட்ட ஒரு பொருளை, ஆசைப்பட்ட ஒன்றை வாங்கி தருவதற்கு கையில் காசு இல்லாத போது ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய மனசிலும் ஒரு வலி வலிக்கும் பாருங்க. அது ஆயிரம் பிரசவ வலியை விட கொடுமையானதுன்னு சொன்னா நடுவர் அவர்களே.
உண்மை.
இன்னைக்கு நிலைமையில நாம நல்லவனா கெட்டவனாங்கிறது முக்கியமே இல்லைன்னு.
நம்ம கிட்ட காசு இருக்கா இல்லையாங்கிறது மட்டும்தான் உண்மைன்னு சொன்னா நடுவர் அவர்களே, நம்மை நல்லவர்களாக காட்டுவதற்கு கூட இன்றைக்கு நம் கையில் நாலு காசு தேவைப்படுகிற காரணத்தால் என்றைக்கும் மனித வாழ்வில் மகிழ்ச்சியை மன நிறைவை தீர்மானிப்பது சொந்த பந்தங்களை விட சொத்து பத்துக்கள் தான் என்று சொல்லி நடுவர் அவர்களே, சொந்த பந்தம் எப்ப வரும் தெரியுங்களா?
அதான் உண்மை.
சொத்து பத்துக்கள் சேர சேர சொந்த பந்தங்கள் கூடிட்டே வரும் நடுவர் அவர்களே. அதனாலதான் ஒரு பாட்டு எழுதினா வைரமுத்து. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். தனக்கு கொடுத்த நேரத்தை சரியாக பயன்படுத்தியிருக்கிறார். உறவு இன்னைக்கு சரியா இருக்கா? ஆனா இருக்குன்னு பேசுறதுக்கு ஒரு ஆள் வரணும். எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க. சத்தியம்னு சொல்றேன், பொய் சொல்ல மாட்டாங்க மகாராஜா. கோயில் முன்னாடி இருந்து சொல்றேன், பொய் சொல்ல மாட்டேன் சத்தியமா. பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு சண்டையே வந்ததில்லை. எங்க அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு. இருந்தா சண்டை வர்றதுக்கு இப்ப சாப்பிடுறா, உருடுறா, பிறடுறா, தண்ணியை குடிக்கிறா, மாத்திரையை போடுறா, இந்த வேலையா வைத்துக்கிறான். வாழ்க்கை எங்க நிம்மதி இருக்கு? பணம் தானே ஒரு மனுஷனுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்கார். இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச சிறந்த பின்னணி பாடகி ரெண்டு பாட்டு தந்தா நச்சுன்னு தருவாங்க. சென்னை இராணிக்குமார் வண்டலூர்.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை இல்லை
இந்த நல்லகட்டி பாளையம் வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
நல்லகட்டி பாளையம் மக்கள்னாலே சிரமம் மாசு. நடுவர் நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
நீ முதல்ல பேசு, அப்புறமா ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவுற அது ஆஃப் ஆயில் போடுவாங்க.
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலே போடலாம்.
நீங்க பேசுங்க.
நடுவர்களே, உங்களை பத்தி நான் ஒரு கவிதை எழுதினேன்.
என்ன சொல்லு,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்கிற ஆண்கள் பெண்கள் கேட்டு எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எப்படி பறக்கும்?
உண்மையிலே இந்த நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்க ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, சில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிக்கன் தண்டா பேண்டா
உங்களை போல் நடுவர்கள் தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு டீம் சொல்ல நீங்க மண்டா.
நீங்க என்ன மண்டா? நீ ஊரு பூரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்சா அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
என்னைய கருப்புன்னு அண்டான்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷம் மக்களுக்கு.
ஏ
ஆனா உண்மையில நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஏ
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர்கள்.
காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில வச்சு கொஞ்சம்
அப்ப என்ன பேச்சு? சொந்த பந்தம் வேணாம், எங்களுக்கு சொத்து பத்து தான் வேணும்னு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்கல்ல நடுவர் அவர்களே. இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும் தாங்க இருட்டா இருக்கும். சொந்த பந்தம் இல்லைன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாது.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
உண்மையிலே சொந்தம்னாலே ஒரு அன்புங்க, சொந்தம்னா பண்பு, சொந்தம்னா ஒரு தெம்பு, அவங்கள நம்பு.
இந்த வாரமா கிடக்கு கம்பு.
ஆனா உண்மையிலே பாருங்க, சொந்த சொத்து பத்து சொத்து பத்துல பேசுறாங்கல்ல. இப்ப ஒரு பொண்ணு பார்க்க போறோம். பொண்ணு பார்க்க போகும்போது இவங்க சொத்து பத்திரத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு இவங்க மட்டும் தனியால போயிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா நடுவர் அவர்களே?
கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க.
அப்படி எங்க சொந்த வந்த அத்தை மாமா மச்சான் அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வேணும் பஸ்ஸும் எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்க.
உண்மைமா அப்பதானமா கொடுப்பாங்க.
அப்படிப்பட்ட வர்ற வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமா, மனநிறைவான குடும்பத்தின் மகிழ்ச்சி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
எப்படி இருக்கும்? ஆஹா ஆஹா, அற்புதமே, அருமையான குரல் வளம்.
நடுவர் அவர்களே, மகிழ்ச்சிங்கிறது சொந்த பந்தத்தினால தானங்க மகிழ்ச்சி கிடைக்கும். உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள் நாங்கெல்லாம் அப்படி மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
ஏன் நீங்க மேட்ச் மேட்ச் ட்ரெஸ் போடுறீங்க?
ஏன் தெரியுமா நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாக கொஞ்சம் மேட்சா இருக்கணும்.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன் போடுறது?
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான்.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசுறாங்க? எங்களுக்கு சொந்த பந்தம் வேணாம், சொத்து பத்து தான் வேணும்னு. வீட்டுல மனைவியை பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாங்க? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேரும். ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறாங்க? என்னைக்காவது சொந்த பந்த மனைவி மகள் தான் நான் காப்பி
புருஷன் போடு, இது எவன் புருஷன்னு தெரியாம சுத்தி வச்சிருக்கேன்.
அப்படின்னு சொல்றோமா சொந்தத்துல? ஆனா நிலையான அன்புக்கு பிரிவில்லை நடுவர் அவர்களே. சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. சொந்த பந்தங்கள் என்றைக்குமே வாழ்க்கையில மரணம் இல்லைங்கிறதுக்கு அழகா கொடுத்தா பாருங்க. பால் பண்ண பருவம் கண்டு மாதிரி இருக்கணும்.
நீங்க இங்க வந்துட்டீங்கல்ல, இப்ப நாலு படத்துல தானே பாடிருக்கீங்க, நாற்பது படத்துக்கு மேல பாடணும், நூறு வயசுக்கு மேல வாழணும்.
ஆமா நடுவர் அவர்களே, ஆமா.
என் மக்கள் சார்பா உன்னை கைதட்டி வாழ்த்துறாங்க. நீ எத்தனை வயசு வரை வாழணும்? உன் புருஷன்கிட்ட போய் கேளு. நான் இருக்க வரை நீ வாழ்வாய் மகனே.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, குடும்பத்துல என் குடும்பம் மாதிரி பாசக்கார குடும்பத்தை பார்க்க முடியாது.
என்ன வேஷக்கார குடும்பம்? சி பாசக்கார குடும்பம்.
உண்மையிலே எங்க அப்பா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க. மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு நடுவர் அவர்களே.
அந்த ஆளு விதி தான் இது முகத்துல முடிக்கணும்னு
காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படின்னு என்னத்தான் சொல்லுவாரு.
கண்ணு தெரியாதவன் சொல்லுவான் சொல்லுவான்.
எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை.
நீ கேரே பண்றது இல்லையே. இங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போட்டு வாப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு அங்க? உன் கூந்தலை பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரச்சனை இருக்கு.
அதுவும் பிசர் அடிச்சு போய் கிடக்கு.
உண்மையிலேயே தங்க குட்டியோட அப்படியே அத்தா முன்னாடி போய் சிங்குன்னு நின்னு, அத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளவு பாசமாத்தா அப்படின்னு கேட்டேன்.
சிங்குன்னு நின்னு மொத்தம்.
அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், நான் விடியலுக்கு படுத்து தூங்குவேங்கிறார் அந்த மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேரு தாண்டா விடியாம செஞ்சிருது மைக் டெஸ்டிங்.
ஹலோ, என்னதான் நான் விடியா கொஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை என்னாலதாங்க விடியும்.
உன்னாலதான் விடியணும்னு அவரை சொல்றாரு.
உண்மையிலே இவ்வளவு பேச்சு பேசினாங்க இல்லைங்க ரெண்டு பேரும். எங்களுக்கு பணம் வேணும், சொத்து வேணும் அப்படின்னு பேசுறாங்கல்ல, உண்மையிலே பணத்தை வைத்து மெத்தையை வாங்கலாம், ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை வச்சு சொத்து சுகத்தை எல்லாத்தையும் வாங்கிடலாம் நடுவர்களே, ஆனால் ஒரு தாயினுடைய அன்பை பாசத்தை இவங்களால விலை கொடுத்து வாங்க முடியுமாங்க?
ஆஹா.
அதுக்கு அழகா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம் பாருங்க. ஆகவே நடுவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் நாம் மாண்டு போகின்ற பொழுது நம்மளுடைய சொந்த பந்தம் தான் நம்மளை தூக்கி செல்லுமே தவிர இவர்களுடைய சொத்து பணம் இவர்களை சுமக்காது என்று சொல்லி சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் குடும்பத்தின் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல கட்டிப்பாளையம் கிராமத்திலே நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்தது. அம்மா அண்ணே அண்ணே உட்காருங்க, ஐயா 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 உட்காருங்க, முடிச்சிடறேன் ப்ளீஸ். ஐயா அண்ணே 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 அக்கா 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 உட்காருங்க உட்காருங்க. நடுவரை கடைசி.